இப்போது இனிஷியலாக வந்து சுகர் வந்து பார்டர் லைனில் இருக்குது, இப்போ தான் எனக்கு சுகர் ஸ்டார்ட் ஆகி எனக்கு 3 months ஆயிருக்கு, 4 months ஆயிருக்கு இப்படின்ற ஸ்டேஜில் நான் சொல்லக்கூடிய கஷாயத்தை வந்து காய்ச்சி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்டர் லைனில் இருக்கக்கூடிய சுகர் வந்து நல்லா நார்மல் ஆக ஆரம்பிச்சிடும். கணையம் திருப்பி நல்லா நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த கஷாயத்தை வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆவாரம் செடி இல்லாட்டி ஆவாரம் பூ, ஃபுல் செடி கிடைச்சாலும் சரி இல்லாட்டி ஆவாரம் பூ கிடைச்சாலும் சரி, அது வந்து ஒரு 100 கிராம்ஸ் அளவு, கொன்ற மரப்பட்டை ஒரு 100 கிராம் அளவு, நாவல் கொட்டை, மருதம்பட்டை, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், கோரைக்கிழங்கு, இந்த 7 பொருள்களும் 100 100 கிராம் அளவு எடுத்து வச்சு தனியாக இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 5 ஸ்பூன்லேருந்து 10 ஸ்பூன் வரைக்கும் ஒருத்தவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து 8 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். 8 டம்ளர் தண்ணியும் நல்லா 1 டம்ளர் தண்ணியாக வத்துற வரைக்கும் நல்லா காய்க்கணும். அந்த மூலிகை பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் ஃபுல்லாமே நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாமே நம்மளுக்கு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிரும், நல்லா இறங்கிரும். அப்போது அந்த ஒரு டம்ளர் கஷாயத்தை எடுத்து நம்ம காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க 3 வேளைக்கும் தொடர்ந்து ஒரு 1 month குடிங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களோட பிளட் சுகர் லெவலை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மலாக இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் பார்டர் லைனில் சுகர் இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டி சில பேர்த்துக்கு சுகர் பார்த்திங்க அப்படின்னா 200, 250, சாப்பிட்டதுக்கப்புறம் 300, 350 இருக்குது, எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எடுத்தும் எனக்கு எந்த சேஞ்சஸும் தெரியல, குறைய மாட்டேங்குது இப்படின்ற பட்சத்தில் இந்த கஷாயத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே சேர்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா மலை வேப்பிள்ளை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா நிழலில் உலர்த்தி நல்லா காய வச்சுக்கோங்க. அந்த காய வச்ச இலைகளை வந்து நல்லா மிக்சியில் போட்டு திரித்து நல்லா நைஸ் பவுடர் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப அந்த பவுடர் வந்து சலிச்சும் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க 3 வேளைக்கும் தொடர்ந்து 1 month எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய சுகர் லெவலை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மல் ஆயிரும். 1 மந்த்தில் உங்களுக்கு நார்மல் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு வந்து 100லேருந்து 150 யூனிட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு சுகர் லெவல் குறைஞ்சிரும். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்ப உங்களுடைய சுகர் லெவலை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும்.
என் பேர் ரஞ்சித் குமார்.
கூடாஞ்சேரியிலேருந்து வரேன். எனக்கு 7 வருஷமாக சுகர் இருக்குது. இப்போது மாத்திரை அங்கங்கே எடுத்து பார்த்தேன், அந்தளவுக்கு கம்மியாகலை. இங்கே கொஞ்சம் வந்து ஒரு மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. 430 இருந்தது, இப்போ 220 கிட்ட வந்துருக்குது. இப்போ கொஞ்சம் வலி, உடம்பு வலி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. மோஷன் போகாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் நார்மலாக எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப முட்டி வலி அவஸ்தைப்பட்டேன், இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது. கால் எரிச்சல், வலி, குத்தல் எல்லாமே இருந்தது. இப்போ இந்த மருந்து எடுத்ததால் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.